எண்ணெயில் பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு இது மாதிரி நல்லா தாளிச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். வதங்கினோட்டி லைட்டாக தண்ணி விட்டு வேக விட்டதுக்கப்புறம் வேக விட்டு தண்ணி வற்றணும். அதுக்கப்புறம் வந்து ஜீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு இப்போ வதக்கணும். இப்போ வதக்கினோட்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உப்பும் காயோடய சேர்த்துக்கோங்க. முட்டை முட்டை வந்து மூணு இட்லிக்கு வந்து ரெண்டு முட்டை வந்து கணக்கு. அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் போட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், முட்டை வேகணும். கொஞ்சம் முட்டை வெந்ததுக்கு அப்புறமாட்டி மிளகாத்தூள் அதில் சேர்த்துக்கோங்க லைட்டாக. அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு காய்களோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூணு இட்லியை வந்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். க்யூப்ஸாக கட் பண்ணதை வந்து ரொம்ப பொடியாக நறுக்கிறாதீங்க, நல்லா இருக்காது. க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த முட்டையோடு சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. அதோட கொஞ்சம் வந்து இட்லி பொடி சேர்த்துக்கிறோம். இட்லி பொடி சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால லைட்டாக லாஸ்ட்டில் இட்லி பொடி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. உங்களுக்கு இட்லி பிடிக்காதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான ச ஹெல்த்தியான டிஷ் இது. முட்டை இட்லி பொடி மாசு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து.